என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி பதினான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஏசியின் இதமான குளிரில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த ஆராத்யாவுக்கு சட்டென்று விழிப்பு வந்தது. தனக்கு திருமணமானதையும் தான் வேதா வீட்டில் இருப்பதையும் மறந்து போனவள் விழிகளை திறக்காமல் கையை துழாவி இன்னொரு தலையணையை தேடினாள். தலைக்கு ஒன்று, அணைத்து கொள்ள ஒன்று அவளுக்கு எப்போதும் வேண்டும். தலையணை கையில் சிக்கவில்லை. விழிகளை திறந்தாலோ விளக்கை போட்டாலோ அவள் உறக்கம் கலைந்துவிடும் என்பதால் விழிகளை மூடிக்கொண்டே மெல்ல உருண்டு தலையணையை தேடியவள் படுக்கையின் மறு ஓரத்தில் படுத்திருக்கும் வேதா மீது கை வைத்து விட்டாள். அவன் மார்பில் கை வைத்தவள் உருக்கு போன்ற திடமான எதையோ தொட்டது போல் உணர்ந்து கையை சட்டென்று இழுத்து கொண்டாள். அவள் உறக்கமும் கலைந்து போனது. விளக்கை போட முயன்றாள். ஆனால் சுவிட்ச் எங்கிருக்கிறது என்று அறியாது அவள் கைகள் அங்கும் இங்கும் ஓடியது. இது எந்த இடம்? அவள் மனதில் சந்தேகம். அப்போதுதான் தனக்கு திருமணமானதும் தான் இப்போது வேதா வீட்டில் அவன் அறையில் இருப்பதும் அவள் நினைவுக்கு வந்தது. ஐயோ, இது நம்ம ரூம் இல்லையா? உறக்கம் கலைந்ததும் அவளுக்கு குளியல் அறைக்கு செல்ல தோன்றியது. விளக்கை எப்படி போடுவது? என்னுடைய செல்போன் எங்க? படுக்கையில் துழாவி செல்லை தேடினாள். அதையும் காணவில்லை. படுக்கையிலிருந்து கீழே மெதுவாக இறங்கியவள் எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாததால் டீப்போ மீது மோதி கீழே விழுந்து விட்டாள். அந்த சத்தம் கேட்டு துள்ளி எழுந்த வேதா கை நீட்டி விளக்கை போட்டான். வெளிச்சம் வீசிய போதுதான் தான் சேலை இல்லாமல் இருக்கிறோம் என்பதை கண்ட ஆராத்யா வீழ்ந்த இடத்திலிருந்து எழாமல் கை நீட்டி படுக்கையில் இருந்த போர்வையை எடுக்க முயன்றாள். ஆனால் அது அவள் கைக்கு எட்டவில்லை. ஆராத்யா, என்னாச்சு? பதற்றத்தோடு வேதா கேட்க, பாத்ரூம் போகணும் வேதா, லைட்டு போடலான்னு நினைச்சேன், ஆனா சுவிட்ச் எங்க இருக்குன்னு தெரியல. சாரி ஆராத்யா, சின்ன வெளிச்சம் இருந்தா கூட நீ தூங்க மாட்டேன்னு மாமா சொன்னாரு, அதனாலதான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். It's okay என்று கூறும் போதும் அவள் கை போர்வையை எட்டி பிடிக்க முயல்கிறது. அதை கண்டவன் போர்வையை எடுத்து அவள் கையில் கொடுத்தான். அதை போர்த்தி கொண்டு எழுந்து குளியல் அறைக்கு சென்றவள் கதவை சாத்த முயலும் போதுதான் அதில் தாழ் இல்லை என்று கண்டாள். ஐயையோ, நேத்து கதவை உடைச்சிட்டார் போல. சரி, இங்க வேற யார் வரப்போறா? நான் பாத்ரூம்ல இருக்கிறது அவருக்கு தெரியும், அவர் வரவா போறாரு. கதவை வெறுமனே சாத்திவிட்டு தன் தேவையை முடித்துக் கொண்டவள் குளித்து வேறு உடைக்கு மாற விரும்பி ரவிக்கை கொக்கிகள் ஒவ்வொன்றையாக அகற்ற குளியலறை ஜன்னல் வழியாக நான்கைந்து தேனீக்கள் பறந்து உள்ளே வந்து அவளை சுற்றி வட்டமடித்தது. பயந்து போனவள் டவலை எடுத்து அதை துரத்த முயன்றாள். ஆனால் அவை அங்கிருந்து செல்லவில்லை. அவளையே வட்டமடித்து பறக்கிறது. அப்போதுதான் குளியல் அறைக்குள் இன்னும் சில தேனீக்கள் ஆங்காங்கே அமர்ந்திருப்பதும் சுற்றி வட்டமடிப்பதும் அவள் கண்டாள். இன்னும் சில தேனீக்கள் ஜன்னல் வழியாக பறந்து வருவதை கண்டபோதுதான் தேனீ வெளியே எங்கோ கூடு கட்டி இருக்கிறது என்பது அவளுக்கு புரிந்தது.
டவலை வைத்து அவள் விரட்ட முயன்றும் அவை அங்கிருந்து செல்லவில்லை. அவளையே சுற்றி வட்டம் அடித்தது. ஒரு தருணத்தில் அவை அவளை கொட்டிவிடும் என்ற நிலை வர தன் நிலையை மறந்தவள் குளியலறையை திறந்து கொண்டு ஓடிவர அந்த சத்தம் கேட்டு விழிமூடி படுத்திருந்த வேதா சட்டென்று விழிகளை திறந்தான். ஆராத்யா குளியலறைக்கு சென்றதால் வேதா விளக்கை அணைத்திருக்கவில்லை. பதறி அடித்துக் கொண்டு ஓடி வரும்போது கையில் இருந்த டவலை மாறாப்பாக அவள் போட்டிருந்தாலும் பாதி திறந்த ரவிக்கை வழியாக அவள் முன்னழகு அப்பட்டமாக தெரிந்தது. தலை தெறிக்க ஓடி வந்தவளை கண்டு பதறி அடித்துக் கொண்டு வேதா படுக்கையிலிருந்து எழ ஓடி வந்தவள் அவனை கட்டி கொண்டாள். என்னாச்சு ஆராத்யா? வேதா, தேனி. தேனியா? ஆமா, வெளியே கூட ஏதோ இருக்கு போல, நிறைய தேனி இருக்கு. அவள் பதற்றத்தில் குளியலறை கதவை சாத்தாமல் ஓடி வந்து விட்டதால் தேனீக்களும் அறைக்குள் வந்துவிட்டன. அவை இருவரையும் சுற்றி வட்டமிட ஆரம்பிக்க பயந்து போனவள் வேதா மார்புக்குள் சொருகிக் கொண்டது போல் ஒளிந்து கொண்டாள். எங்கே தேனி ஆராத்யாவை கொட்டி விடுமோ என்று பயந்தவன் அவளை அணைத்து தன் மார்புக்குள் பாதுகாத்தபடியே தேனீக்களை விரட்ட முயன்றான். ஆனால் அவை அவர்களை சுற்றி வட்டமடித்துக் கொண்டே இருந்தது. என்ன செய்வது என்று யோசித்தவன் ஏசி குளிரை ஏற்றிவிட்டு மின்விசிறியையும் வேகமாக சுழலவிட்டான். அதன் பிறகு அவை அவர்களை நெருங்கவில்லை. சிறிது நேரத்தில் அவற்றை காணவும் இல்லை. ஆராத்யா, தேனி போயிடுச்சு, நீ படுத்துக்க, பாத்ரூம் கதவை சாத்திட்டு வந்துட்டேன் வேதா கூற படுக்கையில் கிடக்கும் வேதாவின் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டவள் அதன் பிறகுதான் படுக்கையில் மெல்ல சாய்ந்தாள். வேதா சென்று குளியலறை கதவை சாத்தும் போது குளியலறைக்குள் நிறைய தேனீக்கள் இருப்பதை கண்டான். ஆம், ஆராத்யா கூறியது சரிதான். தேனி எங்கோ கூடு கட்டி இருக்கிறது. குளியலறை கதவை சாத்தி தாழிட்டவன் படுக்கைக்கு வந்தான். அவனது போர்வையை போர்த்தி கொண்டு ஆராத்யா படுத்திருப்பதைக் கண்டு ஏசி குளிரை குறைக்க முயன்றான். அதை கண்ட ஆராத்யா, இல்ல வேதா, இப்படியே இருக்கட்டும், தேனி திரும்பவும் வந்துட போகுது. இல்ல, தேனி எல்லாம் பாத்ரூம்ல தான் இருக்கு. இல்ல இல்ல, எங்க ஏதாவது ஒளிஞ்சிருக்க போது, இப்படியே இருக்கட்டும், ஃபேனும் ஸ்பீடா சுத்தட்டும், ஏசியும் அப்படியே இருக்கட்டும். அம்மா, உன் பெட்ஷீட் எங்க? ஐயோ, அது பாத்ரூம்குள்ள இருக்கே. பாத்ரூம்லயா? அதுக்குள்ள நிறைய தேனி இருக்கு. ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்க போய் அதை எடுத்துட்டெல்லாம் வர வேண்டாம், நீங்க வேற ஏதாவது பெட்ஷீட் எடுத்து போத்திக்கங்க. இல்ல, ரூம்ல வேற பெட்ஷீட் இல்ல, இப்ப என்ன பண்றது? சரி பரவாயில்ல, நீ படு, நான் பாத்துக்கிறேன். என்ன செய்வது என்று அவன் யோசித்தான். குளிர் வேறு மஜ்ஜையை துளைக்கிறது. யோசனையோடு நிற்பவனை கண்ட ஆராத்யா, வேதா பரவாயில்ல வாங்க, இந்த பெட்ஷீட் ரொம்ப பெருசாதான் இருக்கு, இத மூணு பேர் கூட போத்திக்கலாம், வாங்க வந்து படுங்க அவள் எளிதாக கூறிவிட்டாள். ஆனால் அவனால் எப்படி முடியும்? சற்று முன்பு அவள் ஓடி வந்து கட்டி கொண்ட போதே ஆடிவிட்டான். அதுவும் அவள் ஓடி வந்த அந்த கோலம், அது அவன் கண்ணில் வேறு அப்படியே நிற்கிறது. இப்படி ஒரு காட்சியை கண்ட பிறகும் எந்த ஆண்மகனால் தான் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும்? அதுவும் அந்த கோலத்தில் வந்தவள் மனைவி என்றால் எவன் தான் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வான்? உன் மனைவிதானே, அவள் உனக்கு தானே சொந்தம் என்று அவன் மனதிலிருந்து யாரோ கூறவும் செய்கிறார்கள். அதன் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்துவிட்டு நிற்பவனிடம் வா வந்து என்னோடு படு என்று அழைத்தால் எப்படி? இப்படி அவளிடம் வீழ்ந்து விடுவான் என்று அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு வருட நாடக திருமணம் உண்மையான திருமணமாகி விடுமோ என்ற பயம் அவன் மனதில் முதன்முறை எழுந்தது. இல்ல பரவாயில்ல என்று கூறியவன் படுக்கையின் மறு ஓரத்தில் சென்று அவளுக்கு முதுகை காட்டி படுத்துக் கொண்டான். அவன் விளக்கை அணைக்க முயல, வேண்ட வேதா, லைட் எல்லாம் ஆஃப் பண்ண வேண்டாம், இருட்டுல தேனி பறந்து வந்தா கூட தெரியாது. இல்ல லைட் இருந்தா நீ தூங்க மாட்டியே. தூங்காட்டியும் பரவாயில்ல, தேனி கொட்டையெல்லாம் வாங்க முடியாதுப்பா. விளக்கு எரிந்தால் அவனுக்கும் உறக்கம் வராதுதான். குளிர் வேறு அவனை துளைத்தெடுக்கிறது. என்ன செய்வது? ஆடாமல் அசையாமல் படுக்கவும் அவனால் முடியவில்லை. ஏசியோடு மின்விசிறியும் சேர்ந்து அல்லவா அவன் உடலை பதம் பார்க்கிறது. சட்டை அணிந்துதான் இருக்கிறான். ஆனால் அந்த சட்டையையும் ஊடுருவி குளிர் அவனை தாக்குகிறதே. குளிரின் தாக்கத்தை முகத்தில் உணர்ந்த ஆராத்யா தலை திருப்பி வேதாவை பார்த்தாள். அவனுக்கு குளிர்கிறது. ஆனால் அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. மெல்ல நகர்ந்து அவன் அருகில் வந்தவள் போர்வையை அவனுக்கும் சேர்த்து போர்த்தினாள். இருவரும் இடைவெளி விட்டு படுத்திருப்பதாலேயே போர்வைக்குள் குளிர் நுழைந்து இருவரையும் பதம் பார்த்தது. குளிர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு வேதா என்று கூறியவள் மெல்ல நெருங்கி அவனோடு ஒட்டி உரசி படுத்துக் கொண்டாள். அவன் அணிந்திருக்கும் சட்டையையும் தாண்டி அவள் உடலின் உஷ்ணம் அவன் உடலில் மெல்ல பரவியது. அது அவனை ஏதோ செய்கிறது. சற்று நகர்ந்து படுக்கலாம் என்று அவன் நினைக்கிறான். ஆனால் இடமேது? அவன் ஆடாமல் அசையாமல் அப்படியே படுத்திருந்தான். வேதா, உங்களுக்கு தூக்கம் வருதா? இல்ல லைட் போட்டிருந்தா எனக்கும் தூக்கம் வராது. எனக்கும் தூக்கம் வரல வேதா. சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவள், ரெண்டு மணிதான் ஆகுது, விடிற வரைக்கும் ஏதாவது பேசிட்டே படுத்திருக்கலாம், பிளீஸ் என்ன பார்த்து படுங்க. அவன் மெதுவாக நகர்ந்து திரும்பி அவளை நோக்கி படுத்தான். அம்மா, இங்க தேனி கூடு எங்க இருக்குது? தெரியல. நேத்துக்கெல்லாம் தேனி இங்க இருக்கலையா? இருந்திருக்கும், நான் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். தலைவலி இப்ப எப்படி இருக்கா ஆராத்யா? தலையை தொட்டு பார்த்தவள், இல்ல இப்ப வலி எதுவும் இல்ல. காலையில ஹாஸ்பிட்டல் போலாமா? அதெல்லாம் வேண்டாம் வேதா, தலைவலி தான் இப்ப இல்லையே. சரி அதை விடுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க என்றவள் அவனை பற்றியும் அவன் வீட்டை பற்றியும் துளசியை பற்றியும் அப்பா அம்மாவை பற்றியும் கேட்டுக்கொண்டே இருக்க எப்போதோ எப்படியோ இருவரும் உறங்கி போயினர். காலை ஆராத்யா தான் முதலில் விழித்தாள். வேதாவை கட்டி அணைத்து அவள் படுத்திருக்கிறாள். அவன் கரமும் அவளை கட்டி அணைத்திருக்கிறது. அவன் சட்டை அணிந்திருந்தாலும் அவள் நிலை என்ன? பாதி திறந்த ரவிக்கை, அதன் கொக்கியை கூட அவள் போட்டிருக்கவில்லை. அவன் அணைப்பில் சிக்கி கிடப்பவள் எப்படி விடுபடுவது என்று அறியாது திகைத்தாள். அவனிடமிருந்து அவள் விலக முயற்சித்தால் கண்டிப்பாக அவன் விழித்துக் கொள்வான். இப்படி ஒரு நிலையை அவனும் காண வேண்டுமா என்ன? அவளது கையை கூட அவளால் வெளியே எடுக்க முடியவில்லை. அவள் கையோடு சேர்த்து அல்லவா அவன் கட்டி அணைத்திருக்கிறான். அதை பார்க்கும் போதே அவள்தான் அவனை முதலில் கட்டி அணைத்திருக்கிறாள் என்பது அவளுக்கு புரிந்தது. அவள் உதடுகள் கூட அவன் மார்பை உரசி கிடக்கிறது. அந்த அளவு இறுக்கமாக அவளை அணைத்து வைத்திருக்கிறான் வேதா. என்ன செய்வது என்று அறியாது தவித்தவள் ஆழ்ந்து உறங்கும் வேதாவின் முகத்தை பார்த்தாள். உடனே அவன் விழிக்க எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படி ஆழ்ந்து உறங்குகிறான். அவன் அணைப்பில் ஒரு உஷ்ணத்தை அவள் உடல் உணர்கிறது. குளிருக்கு இந்த உஷ்ணம் சுகமாகத்தான் இருக்கிறது. அவனை இந்த அளவு அருகில் முதன்முறை பார்க்கிறாள். அவனது நெற்றி, கண்கள், மூக்கு, உதடு, தாடை என்று ஒவ்வொன்றையாக அவள் விழிகள் அளந்தது. ஆம், அழகன், ஆண் அழகன். அவன் அழகை அவள் விழிகள் மெல்ல மெல்ல ரசிக்க ஆரம்பிக்க ஏனென்று தெரியவில்லை, வேதாவை அவளுக்கு முன்பே பிடித்திருந்தாலும் இப்போது இன்னும் இன்னும் பிடிக்கிறது. இதே நேரம் ஆராத்யாவுக்கு வியப்பு தாளவில்லை. தன் அப்பா, தாத்தா, சித்தப்பா அசோக்கை தவிர வேறு ஏதாவது ஒரு ஆண் அவள் அருகில் வந்து நின்றால் அவள் உடல் நடுங்கும். அவர்கள் தன்னை தவறாக பார்க்கிறார்களோ, அவர்கள் மனதில் தன்னை அடையும் ஆசை இருக்கிறதோ, இப்படியெல்லாம் தான் அவள் மனம் சிந்திக்கும். ஆனால் வேதாவின் அருகில் இருக்கும் போது ஒரு பாதுகாப்பை உணர்கிறாள். அவள் உடல் நடுங்கவும் இல்லை. அவன் தவறானவனாக இருப்பானோ என்ற ஐயமும் அவள் மனதில் இல்லை. அவனை அணைத்திருந்த அவள் கரம் இப்போது மெல்ல மெல்ல அவன் உடலை அழுத்தி பிடிக்கிறது. அந்த அழுத்தத்தை அவன் உணர்ந்து விட்டானா என்ன? அவன் விழிகள் அசைகின்றன. அவன் எழப்போகிறானா? சட்டென்று அவள் தன் விழிகளை மூடிக்கொண்டாள். வேதா உணர்ந்து விட்டான். விழிகளை திறக்காமல் சோம்பல் முறிக்க கையை அசைக்கும் போதுதான் ஒரு கரத்தில் பாரத்தையும் மறு கரம் யார் மீதோ கிடப்பதையும் உணர்ந்தவன் சட்டென்று விழிகளை திறந்து பார்த்தான். அவன் அணைப்பில் கிடக்கும் ஆராத்யாவை கண்டு திகைத்தவன் அடுத்த நொடி அவள் மீது கிடக்கும் கரத்தை இழுத்து கொண்டான். ஆனால் அவள் உடலை தாங்கி இருக்கும் கையை அவன் அசைக்க தயங்கினான். அவள் ஆழ்ந்து உறங்குகிறாள். கையை அசைத்தால் உறக்கம் கலைந்து எழுபவள் தன்னை தவறாக நினைத்து விடுவாளோ என்ற ஐயம் அவனுக்கு. என்ன செய்வது? விழிமூடி கிடந்தாலும் அவன் தவிப்பை ஆராத்யா நன்றாக உணர்ந்தாள். மனதில் சிரித்து கொண்டவள் என்ன செய்ய போகிறான் என்று அறியும் ஆவலில் ஆடாமல் அசையாமல் படுத்திருந்தாள். முதலில் பதறிப்போன வேதா தன்னை கட்டி அணைத்திருக்கும் அவள் கரத்தை கண்டு மகிழவே செய்தான். ஆழ்ந்து உறங்குபவளின் முகத்தை பார்த்தவன் பிறை போன்ற அவளது நெற்றியில் சரிந்து வீழ்ந்து கிடக்கும் முடி இழைகளை சரி செய்ய கரத்தை உயர்த்தினாலும் அது கூட அவள் உறக்கத்தை கலைத்துவிடும் என்று பயந்தவன் கரத்தை இழுத்து கொண்டான். அவளது அழகான தாமரை முட்டு போன்ற கண்களையும் எடுப்பான நீண்ட நாசியையும் கோவை பழமாக சிவந்து கிடக்கும் உதட்டையும் ரசித்து விழிகளை கீழே இறக்கியவன் சங்கு போன்ற நீண்ட அவளது கழுத்தையும் ரசித்தான். அந்த கழுத்து கூட எவ்வளவு வசீகரமாக இருக்கிறது. இன்னும் சற்று விழிகளை கீழே இறக்கியவன் திமிரிக் கொண்டு வெளியே குதிக்க துடிக்கும் அவள் முன்னழகை கண்டு மெல்லிய ஒரு புன்னகையோடு விழிகளை இழுத்து கொண்டான். அவள் உறக்கம் கலையாமல் எப்படி எழுவது என்று அவனுக்கு தெரியவில்லை. அவனது தவிப்பை மிகவும் துல்லியமாக உணர்ந்தவள் அவனை அதிகம் தவிக்க விடவும் விரும்பவில்லை. உறக்கம் கலைவது போல் மெல்ல அவனிடமிருந்து விலகி படுத்துக் கொண்டாள். ஆனால் யாரோ அவள் தாலியை பிடித்து இழுப்பது போல் அவளுக்கு தோன்ற விழிகளை திறந்து பார்த்தாள். அவனது சட்டை பட்டனில் தாலி சிக்கி கிடக்கிறது. அதை கண்டு திகைத்து போன வேதா அவசர அவசரமாக அதை அகற்ற முயன்று கரத்தை உயர்த்தி தாலியை பிடிக்கவும் அவள் விழித்து கொண்டதை கண்டு என்ன சொல்வது என்ன செய்வது என்று அறியாது அவள் தன்னை தவறாக நினைத்து விடுவாளோ என்ற தவிப்பில் அவளை பரிதாபமாக பார்த்தான். ஆனால் எதுவும் அறியாதவள் போல், என்னாச்சு வேதா, தாலி பட்டன்ல சிக்கிடுச்சா என்று கேட்டாள். அவள் அப்படி கேட்டபோதுதான் அவனுக்கு உயிரை திரும்பியது. ஆமா ஆராத்யா, சரி எடுத்து விடுங்க. அப்பாடா, மெல்லிய குரலில் கூறியவன் தாலியை மெதுவாக தன் பட்டனில் இருந்து விடுவித்தான். படுக்கையிலிருந்து அவன் எழ, எங்க போறீங்க, பாத்ரூம்கா? ஆமா, தேனி இருக்கே. ஓ ஆமால, மறந்தே போயிட்டேன். இப்ப என்ன பண்றது? சரி பரவாயில்ல, பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு, அங்க போய் ஃப்ரெஷ் ஆயிடலாம். நான் போய் முதல்ல ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடவா? ஓகே. போர்வையை போர்த்தியபடியே அவள் எழுந்து கொள்ள மின்விசிறியையும் ஏசியையும் அணைத்தான் வேதா. படுக்கையில் கிடக்கும் டவலை எடுத்துக்கொண்டவள் தன் உடை ஒன்றையும் எடுத்துக்கொண்டு அறையிலிருந்து வெளியே செல்ல தயாராக, ஆராத்யா ஒரு நிமிஷம், வெளியே யாராவது இருக்க போறாங்க. வந்து கதவை திறந்து மெதுவாக வெளியே எட்டி பார்த்தான். ஒருவரும் இல்லை. உம் யாரும் இல்ல, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடு, thank you என்று கூறியவள் அருகில் இருந்த அறைக்கு சென்றாள். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.